எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
வந்து திமுக போகும் இடமெல்லாம் நல்ல வரவேற்பு கொடுக்காங்க எங்களுக்கு. ஏனென்று கேட்டால் தலைவருடைய திட்டங்கள், மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டங்கள் வந்து கீழே வரைக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. இது வந்து அவங்க கொடுக்குற அந்த வரவேற்பு அதை சுட்டி காட்டுகிறது. அதனால் எங்களுக்கு வந்து களம் நன்றாக இருக்கிறது.
அண்ணாமலை வந்து ஒரு ஃபெமிலியரான ஃபேஸா இருக்கிறாரு. அதை எதிர்த்து இன்னைக்கு களத்தில் இருக்கும்போது எப்படி எப்படி இருக்குதுன்னா பிரச்சார களம்?
அண்ணாமலை வந்து ஃபேமஸாக இருக்கலாம், ஆனால் அங்கே அவங்களுக்கு இங்கே அமைப்பு அப்படிங்கிறது வந்து அப்படி சொல்கிற மாதிரி இல்லை.
இப்போ இது வரைக்கும் வந்து பஞ்சு நூல் விலை காரணமா நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய விசைத்தறிகள் எல்லாமே பழையமுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதே நீங்க எம்பி ஆன பிறகு எப்படி தீர்த்து வைப்பீங்க போறீங்க?
பஞ்சு நூல் விலைங்கிறதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டிங்கிற மிகப்பெரிய ஒரு சுமை தான் மக்களுக்கு அங்கே வந்து அவர்களை எந்த தொழிலும் செய்ய விடாமல் இருக்காங்க. குறிப்பாக விசைத்தறியும் அப்படி சொல்லலாம். ஜிஎஸ்டி தான் இதனுடைய முதல் எதிரி தொழிலுக்கு. இதை வந்து குறைப்பதற்கு இல்லாட்டி நீக்குவதற்கு தான் நாங்கள் போராடுவோம்.
காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை வந்து எல்லாமே சாத்தியப்படுத்தக்கூடிய தேர்தல் அறிக்கையா இன்னைக்கு மக்கள் மத்தியில கேள்வியா இருக்கிறது. அதாவது இளைஞர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குற அப்படிங்கிறது இது எல்லாமே நீங்க எம்பிக்களா தேர்வு செஞ்ச பிறகு உறுதியா நீங்க சாத்தியப்படுத்துவீங்களா?
ஏன் மோடி பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னார், அது மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக ராகுல் காந்தி வந்து சொன்னதை நிறைவேற்றுவார்.
உதயசூரியன் சின்னத்தில் முத்திரை பதித்து அவருக்கு மகத்தான வெற்றியை தருமாறு உங்களை பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். வாக்குப்பெட்டி இயந்திரத்தில் மூன்றாவது எண் வரிசை எண் மூன்றில் அவருடைய பெயர் திரு ராஜகுமாருடைய பெயரும், அதே போல அருகிலே உதயசூரியன் சின்னமும், அதன் அருகிலே நீல நிற பொத்தானும் இருக்கும். அதிலே உங்களுடைய வாக்குகளை நீல நிற பொத்தானிலே அழுத்தி உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். காரணம், பத்தாண்டு காலமாக இந்த நாட்டிலே பிரதமராக திரு மோடி அவர்கள் இருந்தார். என்ன நன்மை இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அன்போடு சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் பொறுப்பேற்கிற பொழுது சிலிண்டர், கேஸ் சிலிண்டருடைய விலை சுமார் நானூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் எண்பது ரூபாய் இருந்தது. இன்றைக்கு விலை ஆயிரம் ரூபாய், நூறு மடங்கு உயர்ந்திருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை அதே போல உயர்ந்திருக்கிறது. இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவோம் என்று சொன்னார், இருந்த வேலையும் போச்சு. அதே போல பஞ்சு கொள்கையில, காட்டன் பாலிசியில அவருடைய முடிவு சரி, தவறான முடிவு எடுத்து அடிக்கடி விலை ஏற்ற இறக்கம் என்கிற சூழ்நிலையில இன்றைக்கு நூல் தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பின்னலாடையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷ் போன்ற வெளிநாட்டில் உற்பத்தி செய்த பனியனை கொண்டு வந்து குறைவாக விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு நம்முடைய தொழிலெல்லாம் பாதிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நிர்வாகம். அதே போல ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு போது டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் இருந்தபோது டாக்டர் முத்தமிழ் ஐயா கலைஞர் கோரிக்கை வைத்தார். ஜவுளி தொழிலை சென்வாட்டு வரி நீக்க நசுக்கிக் கொண்டிருந்தது. அந்த சென்வாட்டு வரி நீக்க வேண்டும் என்று சொன்னார். நூறே நாளில் அந்த ஆட்சி ஏற்பட்ட அந்த சென்வாட்டு வரி நீக்கப்பட்டது. அதேபோல நம்முடைய தாய்மொழி செம்மொழி என்கிற அந்தஸ்தை பெற்றது. நம்முடைய முத்தமிழ் ஐயா கலைஞருடைய கோரிக்கை ஏற்று தேசிய நெடுஞ்சாலைகள் நான்கு வழி சாலை, அதே போல ஆறு வழி சாலை, இதே நம்முடைய தேசிய நெடுஞ்சாலை இருக்கிறது நாகப்பட்டினம் கூடுதல் சாலை, இந்த திருச்சி கோவை சாலை, இந்த சாலை கூட ஏழரை ஏழரை மீட்டர் சாலையாக இருந்து அன்றைக்கு பதினோரு மீட்டர் சாலை அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் அதில் அமைச்சராக இருந்தபோது அதையெல்லாம் அகலப்படுத்தி தந்தார்கள். துறைமுக விரிவாக்க பணி, இதன் மூலமாக நாடு வளர்ச்சி பெற்றது, வேலைவாய்ப்பு பெறுகிறது, தொழிற்சாலை பெறுகிறது. ஆனால் இன்றைக்கு மோசமான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதே போல மூன்றாண்டு காலமா இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பத்தாண்டு காலம் அதிமுக அரசு நடந்தது. இந்த மூன்றாண்டு காலமாக மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பேற்று, அதுவும் கொரோனா காலத்தில் பொறுப்பேற்றார். எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை, அதிலிருந்து மக்களை பாதுகாத்தார். அது மட்டுமல்ல, அரசு பொறுப்பேற்றிலிருந்து கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு நான்கு நான்காயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு மகளிர் சுய உதவிக்குழு கடன்கள் தள்ளுபடி, அதே போல அரசு டவுன் பஸ்ல கட்டணம் இல்லாத பயணம், ஐம்பது வரைக்கும் நான் கூட்டுறவு வங்கியில் இருந்த கடன்கள் தள்ளுபடி, நகை கடன்கள் தள்ளுபடி. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு மகளிர் சுய உதவிக்குழு கடன்கள் தள்ளுபடி செய்ததோடு விவசாயிகளுக்கு ஏறத்தாழ ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் விவசாயிகளுக்கு பம்பு செட்டுக்கு மின் இணைப்பு பதினைந்து ஆண்டு காலம் இருபது ஆண்டு ஆண்டு காத்திருந்தவர்களுக்கு விவசாய பயிர்க்கடன் தள்ளுபடி, அரசு டவுன் பஸ்ல கட்டணமில்லாத பயணம் என்பது தாய்மார்களுக்கு பம்பு. அதே போல காலை உணவு திட்டம் நம்முடைய பள்ளிகளில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தொடர்ந்து அரசு பள்ளியில படித்த பெண்களுக்கு, பெண் குழந்தை கல்லூரி கல்விக்கு செல்வதாக இருந்தால் அந்த காலேஜ் செலவுக்காக ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் என்கிற திட்டம் இன்னைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிதியாண்டிலிருந்து மாணவர்களுக்கும் அந்த திட்டம் வழங்கப்படும். ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை திட்டம் வழங்கப்படும். இப்படி எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு செயல்படுத்தி வருகிறார்கள். அதே போல நம்முடைய பிரதான திட்டம் பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம், பாசன திட்டம், நம்முடைய பகுதியினுடைய வாழ்வாதாரம், மக்களுக்கான விவசாயத்திற்கு வேலை, உணவு உற்பத்தி என்கிற வகையில் சர்க்கார் பகுதியில மின்சாரத்தை எடுத்துவிட்டு திருமூர்த்தி அணைக்கு கொண்டு வருகிற அந்த சமமட்ட கால்வாய், காண்டூர் கால்வாய் என்பது ஐம்பது கிலோமீட்டர் சுமார்.
கூடாது. அதே போல எதிரணியை பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ஆண்ட பிஜேபி நமக்கு கொடுத்த பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா விலையேற்றம் தான். கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்னாங்க, ஆயிரத்தி நூறு ரூபாய் ஆயிடுச்சு. பெட்ரோல் விலை ஜிஎஸ்டின்னு ஒரு வரியை போட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற திருப்பூர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி முடிஞ்சு போச்சு. கருமத்தம்பட்டியில விசைத்தறி பார்த்தீங்கன்னா எல்லாம் பழைய இரும்புக்கு பூரா வித்துப்புட்டாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு வந்து பொருளாதார நெருக்கடி, பணப்புழக்கம் கிடையாது. பழைய கோயம்புத்தூரை நினைச்சு பாருங்க, பழைய பல்லடம், பழைய திருப்பூர், பணப்புழக்கத்தோட எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு சந்தோஷமா போய் கொண்டிருந்த வாழ்க்கை இன்றைக்கு கேள்விக்குறியாகிவிட்டது. இதெல்லாம் நீங்க மறந்துடாதீங்க. சின்ன சின்ன தொழிற்சாலையை வச்சிருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வேலைக்கு போறாங்க. இதெல்லாம் நீங்க மறந்துடக்கூடாது. இன்னொன்னு கேட்டுக்குங்க, நான் இந்த ஊருக்காரன் தான். நான் வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன். எனக்கு முதலமைச்சர் சொல்லிவிட்டது, நீங்கள் மக்களோடு மக்களாக அந்த குறைகளெல்லாம் கேட்டு நிவர்த்தி பண்ண வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. ஆனா வெளியூர்ல இருந்து வந்து நிக்கிறாங்க பாருங்க, அவங்கள நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது. அவங்களெல்லாம் நீங்க பார்க்கவே முடியாது. பொய் பிரச்சாரங்கள் சொல்றாங்க. ஒன்றிய செயலாளர் சொன்ன மாதிரி சமுதாய கூடம் கட்டிட்டு இருக்கிறாங்க, அதை நிறுத்திட்டேன் அப்படின்னா எந்த ஒரு நல்ல அரசியல்வாதி வாயிலிருந்தும் ஒரு ஒரு திட்டத்தை யார் துவக்கினாலும் சரி, மாற்றுக் கட்சி துவக்கினாலும் சரி, அதை முடிந்து மக்களுக்கு சேர வேண்டும் என்றுதான் சொல்லுவார்களே ஒழிய அதை நிறுத்திட்டேன்னு சொல்றவன் எவ்வளவு ஒரு கொடூர புத்தி படைச்சவனா இருப்பான். நீங்க புரிஞ்சுக்குங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த வெளியூர்காரருக்கு நம்மளுடைய தேவை தெரியாது, நம்ம என்ன பண்றோம்னு தெரியாது. இதையும் நீங்க புரிஞ்சுக்குங்க. அவங்க வந்து பத்து வருஷம் ஒன்னும் பண்ணல, ஆனா நிறைய பண்ண மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நீங்க வரக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.